வணக்கம். நாம் இன்று 4 முக்கிய செய்திகளை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். ஒன்று, பாஜகவின் அமைப்பு செயலாளர் ஆளுநாள் பாஜக காவல் நிலைய ஏட்டையா கேசவ விநாயகத்தின் பதவியை பாஜக பறித்திருக்கிறது. அதன் பின்னணி என்ன? அவரது லீலைகள் என்ன? ஒன்று. இரண்டு, விஜய் தனது ஜனநாயகன் படம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி PT Asha முன்பு போட்ட வழக்கை வாபஸ் பெற்றிருக்கிறார். ஆஷா வாபஸ் பெற்றதால் அந்த வழக்கை டிஸ்மிஸ் செய்திருக்கிறார். மூன்று, தேர்தல் ஒரு கட்டமாக தமிழகத்தில் நடைபெறாது, பல கட்டங்களாகத்தான் நடைபெறப் போகிறது. இது தமிழகத்தில் முதல் முறையாக இப்படி நடைபெறுகிறது. இது தொடர்பான விவரங்களை நாம் அலச இருக்கிறோம். நான்கு, திமுக அமைச்சர்கள் மீது ஐடி ரெய்டு பாய இருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை நாம் அலச இருக்கிறோம். முதலில் நமக்கு மிகவும் பிடித்த ஜனநாயகன் படத்தின் விவரத்தை பார்ப்போம். ஜனநாயகன் படத்தை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நீங்கள் தனி நீதிபதியிடம் மனு போடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தனி நீதிபதி ஏற்கனவே ஜனநாயகனுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தவர். அவர் எந்த அளவுக்கு ஆதரவாக அவர் தீர்ப்பளித்தார் என்றால், மத்திய தணிக்கை வாரியம் பதில் போடுவதற்கு 4 வார கால அவகாசம் கேட்டது. அந்த 4 வார கால அவகாசத்தை தராமல் உடனடியாக ஜனநாயகனுக்கு ஆதரவாக அவர் தீர்ப்பளித்தார். அது தலைமை நீதிபதியிடம் போன போது அது டிஸ்மிஸ் ஆனது. மீண்டும் தனி நீதிபதிக்கே வழக்கை அனுப்பி வைத்தார் தலைமை நீதிபதி. இது தவிர அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போய் அடி வாங்கி கொண்டு வந்தார்கள். மீண்டும் தனி நீதிபதியிடம் பெட்டிஷன் போட்டு அந்த நீதிபதி விஜய்க்கு ஆதரவாக தீர்ப்பளிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென அந்த தனி நீதிபதியிடம் போட்ட மனுவை விஜய் வாபஸ் பெற்றிருக்கிறார். வாபஸ் பெற்றவுடன் அந்த மனுவை டிஸ்மிஸ் செய்வதாக ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக நீதிபதி PT Asha அறிவித்திருக்கிறார். இப்பொழுது ஜனநாயகன் ரிவ்யூ கமிட்டிக்கு செல்கிறது. ரிவ்யூ கமிட்டி எத்தனை கட் கொடுக்கும், மறுபடியும் அந்த படத்தை ரீஷூட் பண்ணுங்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் இவர்கள் அப்படி சொன்னால் மேலும் டிலே ஆகும். அந்த ரிவ்யூ கமிட்டி அமைப்பதற்கு 25 நாட்கள் ஆகிவிடும். இப்பொழுது பிப்ரவரி மாதத்தில் இருக்கிறோம். ரிவ்யூ கமிட்டி மார்ச் மாதத்தில் அந்த படத்தை பரிசீலித்து அவர்கள் சொன்ன கட்டுக்களையும் ரீஷூட்டுகளையும் எடுத்து அந்த படத்தை கொடுத்தால் அது ஏப்ரல் மாதம் ஆகிவிடும். ஏப்ரல் மாதம் தேர்தல் மாதம் ஆகிவிடும். ஆகவே ஜனநாயகன் படம் வர வாய்ப்பில்லை. ஜனநாயகன் படத்திற்கு ஏகப்பட்ட பேர் பணம் கொடுத்திருக்கிறார்கள், தியேட்டர் புக் செய்திருக்கிறார்கள், OTT right, international right என ஏகப்பட்ட பணம் புழங்கி இருக்கிறது. அவர்களெல்லாம் வட்டிக்கு வாங்கி கொடுத்த காசை திருப்பி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கோர்ட்டில் ரிவ்யூ கமிட்டியில் ஏதாவது பாதகம் ஏற்படும் என்றால் மறுபடியும் கோர்ட்டுக்கு தான் இவர்கள் வர வேண்டும். அந்த சூழ்நிலையில் அவர்கள் கோர்ட்டுக்கு மறுபடியும் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிவிடலாமே என்கிற சூழ்நிலை இருக்கிறது. அதை இவர்கள் பயன்படுத்தாமல் இவர்கள் ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருப்பது பாஜகவுடன் இவர்கள் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்திருக்கிறார்கள். ஒன்று, இவர்கள் அதிமுக முகாமுக்கு செல்வார்கள், அல்லது இவர்கள் மைனாரிட்டி வாக்குகளை, திமுக வாக்குகளை, குறிப்பாக முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ வாக்குகளை விஜய் பிரிப்பார் என்கிற பாஜகவின் நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில் அமையும். இதுபோல ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இவர்கள் ரிவ்யூ கமிட்டிக்கு சென்றிருக்கிறார்கள். ரிவ்யூ கமிட்டிக்கு போய் மார்ச் மாதத்திற்குள் அந்த படத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என கடுமையாக முயற்சி செய்கிறார்கள். இதற்கு பாஜகவும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் ஏதோ ஒரு டீலில் போட்டு வேலை செய்வதாகத்தான் தெரிகிறது என்கிறது சினிமா வட்டாரங்கள். ஒரு காவல் நிலையம் என்றால் ஆய்வாளர் அடிக்கடி மாறுவார், உதவி ஆய்வாளர் கூட அடிக்கடி மாறுவார். ஆனால் ரைட்டர் எனப்படும் ஏட்டையா மாறவே மாட்டார். அதுபோல தமிழகத்தில் பாஜக என்கிற காவல் நிலையத்தில் ஏட்டையாவா இருந்தவர் வந்து கேசவ விநாயகம். ஆருத்ரா ஃபைனான்ஸில் வந்து 2000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக சொன்னாங்க. அதில் ஒரு 150 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் வந்து கேசவ விநாயகம் பேர்லேயே வந்தது. ஆருத்ராவை சேர்ந்த ஒருத்தர் வந்து இயக்குனராக போட்டாங்க. அவரை போலீஸ் வந்து கைதும் பண்ணாங்க. அவங்களெல்லாம் பாதுகாத்தது வந்து கேசவ விநாயகம். அண்ணாமலை வந்து பதவி விட்டு நீக்கினாங்க. ஆனால் கேசவ விநாயகத்தை நீக்க முடியல. கேசவ விநாயகமும் டெய்ஸி அப்படின்னு ஒரு மகளிர் அணி அம்மாவும் ரொம்ப க்ளோஸு. இந்த டெய்ஸி வந்து கேசவ விநாயகத்தை பற்றி சொல்லும்போது, ஒரு பொண்ணு நிர்வாணமாக நின்னா கூட கேசவ விநாயகம் நிமிர்ந்து பார்க்க மாட்டார், அந்த அளவுக்கு ஒழுக்கத்துக்கு சொந்தக்காரர் இவர் அப்படின்னு அந்த அம்மா பெரிய அளவுக்கு சொன்னாங்க. அந்த டெய்ஸிக்கும் திருச்சி சூர்யாவுக்கும் நடந்த உரையாடல் வந்து ரொம்ப ஃபேமஸான உரையாடல். அதில் வந்து திருச்சி சூர்யா பிரம்மாண்டமாக பேசியிருப்பார். அதெல்லாம் வெளியில் வந்தப்போ கூட இவரை வந்து நீக்கவே இல்லை. இவர் வந்து ஒரு பொண்ணு நிர்வாணமாக இருக்கும், அந்த பொண்ணோட காலுக்கு கீழே இவர் உட்காந்துக்கிட்டு இருப்பார். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த வீடியோ வந்து வினோஜ் பி செல்வம், அண்ணாமலை இவங்க கிட்டலாம் அந்த வீடியோ இருந்தது. அந்த வீடியோ வந்து ஒரு டுபாக்கூர் செய்தியாளர் ஒருத்தர் வந்து பாஜக லீலைகள் எல்லாத்தையும் வெளியே விட்டார். அந்த டுபாக்கூர் செய்தியாளர்கிட்டையும் இந்த வீடியோ இருந்தது. இந்த வீடியோவை காமிச்சு தான் வந்து வினோஜ் பி செல்வம் மாதிரி ஆட்கள்லாம் வந்து அப்பப்போ மிரட்டி மிரட்டி இவர்கிட்ட சீட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நேற்று பாஜக கூட்டம் நடந்தது.
அந்த கூட்டத்தில் வந்து பேசின பிஎல் சந்தோஷ் வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ணி பேசினார். முருகனும் தமிழிசையும் வந்து பெரிய அளவுக்கு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாங்க, இவங்க வந்து எதையும் உருப்படியாக அவங்க பேச மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தது. அண்ணாமலையை பற்றி பேசினா கட்சியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்ற அடிப்படையில் பிஎல் சந்தோஷ் பேசினார். இதை கேள்விப்பட்ட அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்தில் அவர் கலந்துக்கல, அவர் நேரடியாக வந்தார். ஏன்னா பிஎல் சந்தோஷ் தான் வந்து அண்ணாமலையை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தவர். அவரே அண்ணாமலையை பற்றி பேசினா கட்சியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது டென்ஷனான அண்ணாமலை வந்து நேரடியாக வந்தார். கூட்டத்தில் இது வரைக்கும் கலந்துக்காமல் இருந்தவர் நேரடியாக வந்துட்டு அவர் பிஎல் சந்தோஷை நோக்கி கேள்வி எழுப்பினார். இந்த தேர்தலில் வந்து ஆர்எஸ்எஸோட வியூகம் என்ன, என்டிஏவோட வியூகம் என்ன, அதிமுகவோட எந்த அடிப்படையில் கூட்டணி வச்சுருக்கோம், என்ன வியூகம் வச்சுருக்கோம், நம்ம என்னை வந்து தேர்தல் பொறுப்பாளராக போடுறீங்க, 6 தொகுதிகளுக்கு போடுறீங்க, ஒரு தொகுதி கன்னியாகுமரியில் இருக்குது, ஒரு தொகுதி சென்னையில் இருக்குது, ஒரு தொகுதி கோயம்புத்தூரில் இருக்குது, எந்த தொகுதியில் நான் நிற்கிறது? என்னை வந்து எலெக்ஷனில் போட்டி போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, எந்த தொகுதியில் நான் போட்டி போடுறது, அதை கிளியர் நீங்கள் பண்ணுங்கள், கிளியரப் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சந்தோஷம் நோக்கி கேள்வி எழுப்ப நயினாறு, கேடி ராகவன், பொன்னார் 3 பேரும் அண்ணாமலைக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அண்ணாமலைக்கு எதிராக திரும்பி அவங்க கேள்விகள் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, வியூகத்தை பற்றி இப்போ நம்ம சொல்ல முடியாது, சந்தோஷம் சொல்கிற வியூகத்தை பற்றி நம்ம சொல்ல முடியாது, வியூகத்தை பற்றி நம்ம இப்போ பேசணுன்னா நீங்கள் வந்து எதிர்கட்சிகளுக்கு அந்த வியூகத்தை கொடுத்துருவீங்க, எதிர்கட்சிகள் அதனால் பலனடையும், அதனால் வியூகத்தை பற்றி சொல்ல முடியாது. நம்ம ஒரு வியூகம் அமைச்சிருக்கோம், அந்த வியூகம் அப்படியே இருக்கும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து நயினாறு, கேடிஆர், பொன்னார் கேசவ விநாயகத்தை டார்கெட் பண்ணிட்டாங்க. கேசவ விநாயகத்து மேலே பல புகார்களை வந்து அவங்க அடுக்கிறாங்க. அந்த புகார்கள் வந்து ரொம்ப சீரியஸான புகார்கள். தேர்தல் நிதி முறைகேடு புகார் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது கோவர்த்தன் ஒருத்தர், அவர் தான் வந்து நயினார் நாகேந்திரனுடைய 4 கோடி ரூபாய் பணம் வந்து தாம்பரம் ரயில் நிலையத்தில் போலீஸ் கையில் பிடிப்பட்டதில் முக்கியமான குற்றவாளி வந்து கோவர்த்தன். அப்போது அந்த இதை வந்து பணத்தை அனுப்புனது வந்து கேசவ விநாயகம். அதை வந்து கரெக்டாக தமிழக போலீஸார்கிட்ட சொன்னதும் கேசவ விநாயகமும் அண்ணாமலையும் சேர்ந்து தான் சொன்னாங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து பெரிய அளவுக்கு முறைகேடு பண்ணி தான் நயினாரை மாட்டி விட்டாங்க. அது இல்லாமல் ஒரு 50 கோடி சென்னை பெருங்கோட்டத்தில் வந்து ஒதுக்கியிருக்காங்க, அது கோவர்தன் அப்படியே எடுத்துக்கிட்டாரு அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. பாலியல் குற்றச்சாட்டு நிறைய, அண்ணாமலை மிரட்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினோத் செல்வமும் இவரும் சேர்ந்து ஆடிய ஆட்டங்கள். லேட்டஸ்ட்டாக நடந்த பிரைம் மினிஸ்டர் விசிட்டில் கூட ஆதி திராவிட தலைவர் டாக்டர் பிரேம்குமாரை வந்து மேடையில் ஏற்றவே இல்லை. அதுக்கு முருகன், அண்ணாமலை, கேசவ விநாயகம் கூட்டணி தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாட்சின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து தேர்தலில் வந்து ஒரு 25 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. யார்? கேசவ விநாயகம். கொடுத்துட்டு நீதாம்மா எனக்கு லைஃபு, உன்னை நம்பிதாம்மா எனக்கு லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 25 கோடியை அந்த பொண்ணுக்கு கிட்ட கொடுத்து ஒரு பினாமியாக வச்சுருக்காரு. அது இல்லாமல் கோவர்தன் கிட்ட ஒரு 50 கோடி ரூபாய் கொடுத்து நிறைய வேலைகளை அவர் பார்த்துருக்காரு. அதே மாதிரி சௌதாமினின்னு ஒரு பொண்ணு, ஒரு டிவி நியூஸ் ரீடர், அந்த அம்மா வந்து இப்போ வந்து யூரோப் டூரில் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து அரும்பாக்கத்தில் ஒரு ஸ்பா இருக்குது. அந்த ஸ்பாக்கு ஒரு ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போவாராம். யார்? கேசவ விநாயகம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பிஜேபி ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃபுங்க வந்து 2 பொண்ணுங்க இவர் மேலே வர்ச்சுவலாக புகார் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஆஃபீஸ் செக்ரட்டரி சந்திரன் அப்படின்றவர் இவருடைய பினாமியாக இருந்து இவர் வந்து மாட்டியிருக்காரு. ரைட்டுங்களா? இப்போது நயினார் மகன் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு பத்திரப்பதிவு பண்ணி நில மோசடியில் ஈடுபட்டான். அதை பற்றின செய்தியை வந்து அறப்போர் இயக்கம் வந்து வெளியில் கொண்டு வந்தது. அதை பற்றின செய்தியை லேட்டஸ்ட்டாக வெளியே கொண்டு வந்தது. அதுக்கு காரணம் கேசவ விநாயகம். சவுக்கு சங்கருக்கு மாதம் 15 லட்சம் ரூபாய்
மாதந்தோறும் 4 மில்லியன் பார்வையாளர்களை சென்றடையும் நமது news time TN சேனலில் உங்களது விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 7603836167. உங்களுடைய பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எங்களுடன் இணையுங்கள்.
கட்சி ஆஃபீஸ்லேருந்து வவுச்சரோட கொடுத்துருக்காங்களா. மாதம் 15 லட்சம் ரூபாய் சவுக்கு சங்கருக்கு. அது கொடுத்தது வந்து கேசவ விநாயகம் தான். ரைட்டுங்களா? பிஜேபி ஆஃபீஸ் ஸ்டாஃப் 2 பேர், ஜோதி கண்ணன், செல்வகுமார், இவங்க 2 பேர் மேலே இடி ரெய்டே வந்தது. அதுக்கு காரணம் அண்ணன் அப்படின்றது தான். இப்போது இவர் நிர்வாணமாக ஒரு பொண்ணு நின்னாலும் இவர் நிமிந்து கூட பார்க்க மாட்டாருன்னு சொன்னாங்க இல்லையா ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் விழா மேடையில் ஏற்றிருக்கார் இவர். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வர இதில் வந்து என்ன ஆச்சுன்னா, அண்ணாமலை இன்னொரு வேலை பண்ணியிருக்கார். இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே இன்னொரு வேலை பண்ணியிருக்கார். இவர் கேட்ட கேள்விகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பாலிமர் டிவி கல்யாண சுந்தரமும் இவரும் ஒரே ஜாதிக்காரங்க. அதனால் பாலிமர் டிவியில் வந்து அதெல்லாமே வெளியில் வந்துருச்சு. அதை கொடுத்தது அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பிஎல் சந்தோஷ் கிட்ட சொல்ல, எல்லாரும் சேர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணி கேசவ விநாயகத்தை பதவியிலேருந்து இறக்கிட்டாங்க. இது வரைக்கும் எவ்வளவோ முறைகேடுகள், எத்தனையோ புயலை தாங்கி நின்ற ஆலமரம் வந்து கேசவ விநாயகம். இவரை வந்து இந்த பதவிக்கு கொண்டு வந்தது வந்து பொன்னார் தான். கன்னியாகுமரிக்காரர் இவர். பதவிக்கு கொண்டு வந்தது பொன்னார் தான். ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் அவர் வந்து பொன்னார் தான் பதவிக்கு கொண்டு வர்றாரு. அவர் நல்ல நோக்கத்துக்கு தான் கொண்டு வர்றாரு. ஆனால் இவர் பண்ணது எல்லாமே ஏடாகூடமான நோக்கம். ஸ்பாக்கு போகிறது, துட்டு பொண்ணுங்களுக்கு துட்டு கொடுக்கறது, ஊழலை மறைக்கிறது, இப்படி இவர் மட்டுமே ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு சேர்த்திருப்பார். இவருடைய நீக்கம்ன்றது ஒரு பெரிய அளவுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது அமித்ஷா அப்ரூவலோடு தான் நீக்கியிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி வியூகம் இந்த விஷயங்கள் எல்லாமே அண்ணாமலை வந்து அந்த கூட்டணியே சிதைச்சிக்கிட்டு இருக்கார். அதனால் அண்ணாமலைக்கு எல்லா தகவலையும் கொடுக்கறது வந்து அண்ணன் Kesava Vinayagam. Kesava Vinayagam அண்ணாமலை கூட்டணி வந்து நயினார், கேடி ராகவன், பொன்னார் இந்த மாதிரி தலைவர்களோட வியூகத்தெல்லாம் சிதைக்கிற மாதிரி இருக்கு. ஆகவே கேசவ விநாயகத்தை பதவியிலேருந்து தூக்கிட்டு ஏதோ ஒரு ஆர்எஸ்எஸ் சமூக அமைப்போட பதவிக்கு அவரை ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து பாஜகவில் நடந்தது. அடுத்த கட்டமாக செந்தில்னு ஒருத்தர் இருக்கார், ஆர்எஸ்எஸ் தலைவர். பொதுவாக ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் வந்து கரப்ட் ஆக மாட்டாங்க. அவங்க ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அவங்களுடைய வாழ்க்கை. அந்த மாதிரி பிரம்மச்சரிய வாழ்க்கை தான் வாஜ்பாயோடைய வாழ்க்கை. இன்றைக்கி எப்ஸ்டீன் ஃபைலில் இருக்கிற மோடி ஆர்எஸ்எஸ்காரர் கிடையாது. வாஜ்பாய் வந்து ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக். அவர் பிரம்மச்சாரி. அவர் தான் பல விஷயங்களில் எப்ஸ்டீன் ஃபைல் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. எப்ஸ்டீன் ஃபைல் வர்றதுக்கு முன்னாடி எப்ஸ்டீன் ஃபைலில் ஈடுபட்ட ஆள் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அடல் பிஹாரி வாஜ்பாய். இந்த மாதிரி ஒரு துறவரம் மாதிரி வாழ்க்கையை நடத்துகிறவங்க தான் ஆர்எஸ்எஸ்காரங்க. அவங்க வந்து அதில் முக்கியமான ஆள் செந்தில். அவர் வந்து கேசவ விநாயகத்தோட கையாள். செந்தில், அண்ணாமலை, கேசவ விநாயகம் இந்த காம்போ தான் வந்து பிஜேபியில் பெரிய அளவுக்கு பணத்தை சுருட்டின காம்போ. இப்போது அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர், அவருக்கு வந்து சுதாகர் ரெட்டி வந்து அவரை வந்து பெரிய ஆளாக்கி அவருக்கு இப்போது தள்ளி சீட்டு இல்லைன்னா டி நகர் சீட்டு கொடுக்க போகிறாங்களாம். அவர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக அப்ரூவர் ஆகிட்டார். அவர் அண்ணாமலை என்னென்ன பண்ணார்னு. ஸோ இந்த காம்பினேஷன் தான் எல்லாத்தையும் பண்ணிச்சுன்னு நிர்மலா சீதாராமன் உட்பட ஒரு பெரிய கேம்பெயினே ஒரு 2 வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தது. இதில் எதுலேயுமே வந்து அண்ணாமலையும் கை வைக்கல, கேசவ விநாயகத்தையும் கை வைக்கல. ஃபஸ்ட்டு கை வச்சது அண்ணாமலையுடைய மாநில தலைவர் பதவி, இப்போ கேசவ விநாயகத்துடைய அமைப்பு செயலாளர் பதவி, அடுத்ததாக செந்தில கை வைக்க போகிறாங்க. இதுக்கு எல்லாம் மீறி ஒட்டுமொத்த பாஜகவுடைய ஏட்டையாவாக இருக்கிறவர் தான் பிஎல் சந்தோஷ். அவர் தான் அமைப்பு செயலாளர், பாஜகவுடைய அமைப்பு செயலாளர், தேசிய அமைப்பு செயலாளர். அவரையும் தூக்கி கை வைக்க போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷன்ஸ். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தேர்தல் வந்து பல கட்டங்களாக நடக்கிறதுக்கான வியூகம் வந்து தேர்தல் கமிஷன் அமைச்சிருக்கிறதா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் சொல்கின்றன. இதில் வந்து பல கட்டமாக தேர்தல் நடத்தினாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடக்கும் தேர்தல்.
ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பார்வையாளராக போட போகிறாங்க. 234 தொகுதிக்கும் 234 ஐஏஎஸ் அதிகாரிகளை போட போகிறாங்க. பண விநியோகம், கேம்பெயின், அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வழக்குகள் வந்து திமுக கேண்டிடேட்ஸ் மேலே பெரிய அளவுக்கு போட போகிறாங்க. இவங்க ஒரு வேளை ஜெயிச்சா கூட தேர்தல் கமிஷன் போட்டிருக்க வழக்குகள்லேருந்து இவங்களால் தப்பிக்க முடியாத அளவுக்கான ஒரு வியூகம் வந்து அமைக்கப்பட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக பல கட்டமாக 4 கட்டமாக தமிழக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போ சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஒரு கட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் விழுப்புரம் வரைக்கும் ஒரு கட்டம் நடக்கும். விழுப்புரத்துலேருந்து மதுரை வரைக்கும் ஒரு கட்டம் நடக்கும். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு கட்டம். 4 கட்டம். 4 கட்டமாக தேர்தல் நடத்துறதுக்காக வியூகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. 1. 2, இந்த தேர்தலில் வந்து முக்கியமாக இந்த தேர்தல் நடக்கும்போது முக்கியமாக 4 அமைச்சர்களை வந்து ஒன்றிய அரசு குறி வச்சிருக்கு. இப்போல்லாம் எடப்பாடி வந்து பேசும்போது ஆட்சிக்கு வந்த மாதிரியே பேசுகிறார். அவர் வந்து மனதளவில் சிஎம் ஆயிட்டார். ஆட்சிக்கு வந்து அவர் சிஎம் லெவலில் தான் அவர் பேச்சே இருக்குது. நம்ம ஆட்சியில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவரோட டீலிங் இருக்குது. அவரோட ஸ்டெர்லைட்டுக்காரன் பேசுகிறான், 5000 கோடி ரூபாய் தரான். அதானி பேசுகிறாரு, அம்பானி பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இவங்க எல்லாருமே எடப்பாடி கிட்ட டீல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பாஜக அவரை வசதியாக வச்சுருக்கு. அதனால் இப்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் தேர்தல் முடியறதுக்குள்ளே திமுக அமைச்சர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நேரு ஜெயிலுக்கு போயிடுவார். அண்ணன் மூர்த்தி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஜெயிலுக்கு போயிடுவார். வேலு ஜெயிலுக்கு போயிடுவார். சக்கரபாணி ஜெயிலுக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறார். மூர்த்தி வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது இடியில் ஒருத்தர் வேலை செய்கிறார். அவரோட மனைவி வந்து தீயணைப்பு துறையில் வேலை செஞ்சாங்க. அவங்க பேர் பிரியா ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஆள். மீடியாலாம் வருவாங்க, பயங்கரமாக கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் கூட கிடையாது, குரூப் 1 அதிகாரி அந்த அம்மா. இதில் தீயணைப்பு துறையில் அந்த அம்மாவை வந்து ஐஏஎஸ் பதவி கொடுத்து, மூர்த்தியோட ரெக்கமெண்டேஷனில் ஐஏஎஸ் பதவி கொடுத்து கொண்டு வராங்க. ஏன்னா பிரியா ரவிச்சந்திரனுடைய கணவரும் மூர்த்தியும் ரிலேட்டிவ், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், ஒரே சாதி. பிரியா அந்த சாதி கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் ஒரே க்ளோஸ் ரிலேட்டிவ். இதில் வந்து ஒரு காவல்துறை உயரதிகாரி தமிழ்நாட்டில் இருக்கிறவர், அவங்க மனைவியும் மூர்த்தியும் க்ளோஸ் ரிலேட்டிவ். இப்படி ஒரு ட்ரையாங்கிள். அவங்க காவல்துறை அதிகாரி வந்து வேறு சாதியை சேர்ந்தவர், அவர் பேரை நம்ம சொல்ல விரும்பல. அந்த உயர் அதிகாரி வந்து ரொம்ப முக்கியமான ஆள், புலனாய்வுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி, டாப் மோஸ்ட் அதிகாரி. அவரோட மனைவி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க. அவங்களும் மூர்த்தியும் ரிலேட்டிவு, இவங்க இன்டர்ன் வந்து இந்த பிரியா உடைய கணவரோட ரிலேட்டிவ். இதை வச்சு தான் வந்து மூர்த்தி இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக தான் இந்த அம்மாவுக்கு ஐஏஎஸ் பதவி, தீயணைப்புத்துறையில் இருந்தவங்களுக்கு ஐஏஎஸ் பதவி கன்ஃபர்ட் கொடுத்து அவங்கள வந்து இன்னைக்கு குடிசை மாற்று வாரியத்துடைய கூடுதல் இயக்குனராக இருக்காங்க. இது ஒரு டீல். இதை வச்சு தான் மூர்த்தி வந்து இடியிலேருந்து தகவல்கள்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது மூர்த்தியை இடி குறி வச்சிருச்சு, அதே மாதிரி வேலுவை குறி வச்சிருச்சு, சக்கரபாணியை குறி வச்சிருச்சு, KN Nehru வந்து ஏற்கனவே அவரை குறி வச்சுருக்காங்க. அவர் மேலே ஏதோ பேசி அட்ஜஸ்ட் பண்ணதாக சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் தேர்தலுக்குள்ளே இவங்களை எல்லாரையும் சிறைக்குள்ளே வைப்போம் அப்படின்னு எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்கார். உங்கள் மாவட்ட அமைச்சராக கவலைப்படாது, அவர் வந்து வெளியே இருக்க மாட்டார், எலெக்ஷனில் அவர் உள்ளே இருப்பார் அப்படின்னு. இப்போ முக்கியமான அமைச்சர்கள்லாம், திமுக அமைச்சர்கள்லாம் சிறையில் இருந்தபடி தான் எலெக்ஷனில் போட்டி போடக்கூடிய ஒரு நிலையை இவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அதுலேயும் முக்கியமாக பிரேமலதா, இவங்க வந்து 300 கோடி கேட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு சைட்லேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் எடப்பாடி வந்து 60லேருந்து 70 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கான். 60லேருந்து 70 கோடி ரூபாய் வரைக்கும் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே திமுகவில் 46 கோடி வாங்கிட்டாங்க, ரைட்டா? இப்போ இந்த 60லேருந்து 70 கோடி வாங்கி ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் வச்சாங்கன்னா அந்த 46 கோடி ரூபாவை கொடுத்துடணும். ஏற்கனவே வாங்கிட்டு காசு கொடுத்துடணும். இப்படி ஒரு மீன் கூறு வியாபாரத்தை தான் வந்து பிரேமலதா நடத்திக்கிட்டு இருக்கிறதா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இதுக்கிடையில் வந்து சசிகலா வந்து ஃபோன் போட்டு, சசிகலா சார்பில் பள்ளிப்பட்டு நரசிம்மன் எம்எல்ஏ ஃபோன் போட்டு உங்ககிட்ட அம்மா பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கூப்பிட்றாங்க, வரீங்களா அப்படின்னு எடப்பாடியை கூப்பிட்ருக்காங்க. எடப்பாடி போமா உன் வேலையை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி பள்ளிப்பட்டு நரசிம்மனுடைய காலை ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். இதுதான் நமக்கு இப்பொழுதைய சூழ்நிலையில் கிடைக்கக்கூடிய அரசியல் தகவல்கள். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.